அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றதுல இருந்து இந்தியா, சீனா உள்ளிட்டு இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லாத்துக்கும் இறக்குமதி வரிகளை அதிகப்படியா விதிச்சிருக்கிறது சர்ச்சையை கிளப்பி இருந்துச்சு. இப்போ அமெரிக்க நீதிமன்றம் வந்து அதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அதே போல சட்டத்தை மீறி இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு நேரடியான கண்டனத்தையுமே நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. இந்த தீர்ப்பு அப்படின்றது ட்ரம்ப்புடைய கொள்கைக்கு மிகப்பெரிய பின்னடைவாவே பார்க்கப்படுது. ஆகையால இதை பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. டொனால்ட் ட்ரம்ப் விதிச்சிருக்கக்கூடிய இறக்குமதி வரிகளுக்கு தடை விதிச்சிருக்கக்கூடிய நியூயார்க்ல இருக்கக்கூடிய சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் வந்து அதிபருக்கு இருக்கக்கூடிய சட்டத்துக்கு உட்பட அதிகார வரம்புகளை மீறாரு ட்ரம்ப் அப்படின்னும் அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே கண்டிக்கத்தக்கதா இருக்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்கு. அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்றிருந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து கடந்த ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு இரண்டாவது முறையா அதிபரா பதவியேற்றாரு. அதிபர் பதவியேற்றதுக்கு அப்புறமா அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்துல முதல் முறையா உரையாடும் போது அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே இந்தியா நூறு சதவீதம் வரியை விதிக்குது. அது மாதிரி தான் மற்ற நாடுகளுமே அதிக வரியை விதிக்கிறாங்க. இது நியாயமில்லாத ஒரு விஷயம். ஆகையால மற்ற நாடுகள் எவ்வளவு வரி விதிக்கிறாங்களோ அதே அளவுக்கான வரியையுமே அமெரிக்கா வந்து விதிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. அதுபடி ஒவ்வொரு நாட்டுக்கும் எவ்வளவு வரி அப்படின்ற பட்டியலுமே அதுக்கப்புறம் அவர் வெளியிட்டாரு. அதுல இந்தியாவுக்கு இருபத்தி ஏழு சதவீத வரி வந்து விதிக்கப்பட்டுச்சு. பின்னர் சீனாவுடனான வரி யுத்தம் அப்படின்றது வந்து நீண்டுகிட்டே போச்சு. ட்ரம்ப்புடைய புதிய வரி விதிப்பு கொள்கையால உலக அளவுல நிச்சயமற்ற தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிக பெருசா ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில சீனாவை தவிர பிற உலக நாடுகளுக்கு இறக்குமதி வரி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சராசரியா பத்து சதவீத அடிப்படை வரி அப்படின்றது மட்டுமே வசூலிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சாரு. இந்த நிலையில தான் ட்ரம்ப்போட வரியை எதிர்த்து தொடரப்பட்டிருந்த வழக்கு யூஎஸ் பெடரல் வர்த்தக நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ நீதிமன்றம் வந்து ட்ரம்ப்புடைய வரி விதிப்புக்கு அப்படின்றது வந்து தடை விதிச்சிருந்தாரு. ஆனா அரசு தரப்புல இருந்து ட்ரம்ப்புடைய இந்த வரி விதிப்பு தான் சமீபத்துல இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே மோதுதல் வந்து முடிவுக்கு கொண்டு வரதுக்கு உதவுச்சு அப்படின்னும் அந்த ரெண்டு நாடுகளுக்கும் அமெரிக்காவுடனான வர்த்தகத்துல சலுகைகள் வழங்கியதால முழு வீச்சா போக வேண்டிய போர் வந்துட்டு தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அவங்க வாதிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாதத்தை அமெரிக்க நீதிமன்றம் வந்து ஏத்துக்கல. அதே போல அதிபருக்கு இருக்கக்கூடிய சட்டத்துக்கு உட்பட அதிகார வரம்புகளை மீறாரு ட்ரம்ப், அவருடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கணும் கோர்ட் வந்து அவரை கண்டிச்சிருக்கு. மேலும் அமெரிக்கா குடியுரிமை பெறாம அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் வழங்கப்பட்டுட்டு வந்த பிறப்போட அடிப்படையிலான குடியுரிமை அப்படின்ற விஷயம் ரத்து செய்யறதா அதிபர் ட்ரம்ப்புடைய உத்தரவை வந்து அமெரிக்கா பெடரல் நீதிமன்றம் வந்து தடை விதிச்சாங்க. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல வெளிநாட்டு மாணவர்களுடைய சேர்க்கைக்கு பல்வேறான கெடுபிடிகளை விதிச்சிருந்த ட்ரம்ப்புடைய உத்தரவையும் அது தடை செஞ்சுச்சு. இந்த நிலையில தான் தற்பொழுது இறக்குமதி வரி விவகாரத்திலையுமே தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தின உங்களுடைய பார்வையை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. நன்றி.